வழக்கமாக புளிக்குழம்பு, சாம்பார், ரசம்னு பண்ணுவோம். இந்த மாதிரி குழம்பை நீங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த குழம்புக்கு வந்து துவரம்பருப்பும் கடலப்பருப்பும் ஒரு மூணு மணி நேரம் ஊறி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், சின்ன வெங்காயம், தேங்காய், கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, சீரகம், சோம்பு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் மூணு மணி நேரம் வந்து கடலப்பருப்பும் துவரம்பருப்பும் ஊற வச்சதை இதில் தண்ணி இல்லாமல் எடுத்து போட்டுக்கணும். இதில் வந்து கொஞ்சோண்டு சோம்பு போடணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போடுங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரகம். பச்சை மிளகா வந்து முழுசாகவே போட்டுருங்க. இதில் வந்து அப்படியே அரைச்சிக்கலாம். இப்போ சீரகம் சோம்பு நம்ம போட்டிருக்கோம். இது வந்து உப்பு போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கிற வந்து பல்சில் போடணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு அரைக்கணும். இப்போ பாருங்கள் எந்த அளவு அரைஞ்சிருக்குன்னு. இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிருக்கோம். இதை இப்போ வெளியில் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இதில் என்ன பண்ணணும்னா தேங்காய் வந்து சின்ன சின்ன பல்லாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுருங்க. சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் போட்டுருவோம். கருவேப்பிலை தேவையான அளவு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம சேர்த்து பிணையணும். இதில் தூள் உப்பு இன்னும் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன், கொஞ்சமாக போட்டிருக்கேன் தேவைக்கேற்ற மாதிரி. இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்தெல்லாம் நல்லா பிணைஞ்சிட்டு இப்போ இதை உருண்டையில வந்து உருட்டணும். உங்களுக்கு சைஸ் எவ்வளோ தே தேவையோ அந்த அளவுக்கு உருட்டிக்கலாம். நான் அந்த சின்ன சின்ன உருண்டையில உருட்டிக்கிறேன். உருட்டி இந்த மாதிரி வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சோம்னா கொஞ்சம் அவி வச்சுக்கலாம். இப்போ இந்த இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி கொதிக்கட்டும். இப்போ மேலே ஒரு தட்டு போட்டுடலாம். போட்டுட்டு லேசாக எண்ணெய் தடவிடுங்க குழியில். ஒரு உருண்டையில் அதில் எடுத்து வைங்க. ஒரு பத்து நிமிஷம் வந்து ஆவியில் அவியட்டும்.
ஒரு பத்து நிமிஷம் அவியட்டும். இப்போ உருண்டை எல்லாம் கொஞ்சம் அவியட்டும். அதுக்குள்ளே வந்து குழம்பு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான நல்லெண்ணெய் வந்து ஊற்றுறேன் ஊற்றுறேன் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. இப்போ சட்டி வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். கடுகு ஒரு அரை ஸ்பூனு. மூணுமே பொரியட்டும். வெள்ளைப்பூடு வந்து ரெண்டு பல்லு வந்து இந்த மாதிரி பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுருங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை. வெள்ளைப்பூடும் கருவேப்பிலையும் கொஞ்சம் பொரியட்டும். இப்போ சின்ன வெங்காயம் வந்து ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு மிளகா இப்படி நல்லா உடச்சி போட்டுக்கிறேன். எல்லாமே சேர்ந்து நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ தக்காளி பழம் வந்து ஒரு மூணு தக்காளியை வந்து மிக்சியில் இந்த மாதிரி ஜூஸாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி போட்டிங்கன்னா இந்த உருண்டை குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் போட்டுருவோம். இப்போ இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுருங்க. இப்போ தக்காளி அரைச்சி போட்டது வந்து நல்லா எண்ணெய் விட்டு பிரியணும். அப்போ தான் நம்ம குழம்பு வந்து கூட்டணும். இப்போ தக்காளியும் எண்ணெயும் பாருங்கள் இந்த அளவுக்கு பிரிஞ்சிருக்கு. இப்போ இதில் என்ன பண்ணணுன்னா புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை விட்டுக்கலாம். இப்போ நான் வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி அதில் வந்து ஒரு பெரிய ஸ்பூனாக போட்டுக்கிறேன். உங்களுக்கு டேஸ்ட் தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம்.
குழம்பு வந்து இந்த அளவுக்கு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இந்த உருண்டைகள் வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். எடுத்துக்கலாம். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த உருண்டைகளை வந்து இந்த குழம்புல ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுருங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா அந்த உருண்டையில் அந்த குழம்பு நல்லா வந்து ஊறிடும். உருண்டை சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு பண்ணிட்டீங்கன்னா அடிக்கடி இந்த வீட்டில் செய்வீங்க. இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு நாள் கூட இந்த குழம்பு வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மல்லித்தழையை போட்டு நம்ம குழம்ப இறக்கிக்கலாம். இந்த குழம்பு அருமையாக இருக்கும். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கமெண்டில் வந்து எப்படி குழம்பு இருந்ததுன்னு சொல்லுங்கள்.